ஆரம்பமே அதிரடி. குடைச்சல் கொடுத்த சீனாவிற்கு அவர்கள் பாணியில் மோடி வைத்த முதல் ஆப்பு. இந்தியாவில் தேர்தல் நடைபெற்று வந்த நேரத்தில் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களில் சீனா புதிய பெயர் சூட்டியது. இதை வைத்து எதிர்க்கட்சிகள் இங்கு அரசியல் செய்தன. தேர்தல் நேரத்தில் சீனா செய்த செயல் நாட்டிற்கு எதிராக செய்ததா, இல்லை மோடி அரசினை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காகவா என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் சீனாவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் திபெத்தில் முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களுக்கு புதிய பெயர் சூட்ட இந்தியா திட்டமிட்டுள்ளது. இதற்கு மோடியும் அனுமதி அளித்துவிட்டார். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை தெற்கு திபெத் என்று கூறி வரும் சீனா அங்குள்ள பல இடங்களுக்கு தன்னிச்சையாக புதிய பெயரை சூட்டி வருகின்றது. சீனா கடைசியாக கடந்த மார்ச் மாதம் அருணாச்சல பிரதேசத்தின் கட்டுப்பாட்டு எல்லைக்கோடு நெடுகிலும் உள்ள பதினோரு குடியிருப்பு பகுதிகள், பனிரெண்டு மலைகள், நான்கு ஆறுகள், ஒரு ஏரி, ஒரு கணவாய் மற்றும் ஒரு நிலப்பகுதிக்கு புதிய பெயர்களை சூட்டியது. சீனாவின் இந்த நடவடிக்கையை இந்தியா தொடர்ந்து நிராகரித்து வருகின்றது. arunachalapradesh இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்றும் அங்குள்ள இடங்களுக்கு மறுபெயர் சூட்டுவதால் யதார்த்த நிலை எந்த விதத்திலும் மாறிவிடாது என்றும் வெளியுறவு அமைச்சகம் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. இந்நிலையில் புதிதாக பதவியேற்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு திபெத்தின் முப்பது இடங்களுக்கு மறுபெயர் சூட்டும் பரிந்துரைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் தனது கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதாக கூறி சில பகுதிகளுக்கு சீனா பெயர் வைத்து இந்தியாவை வெறுப்பேற்றியதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெயர் மாற்றம் செய்யப்பட உள்ள இடங்களின் பட்டியல் இராணுவத்தின் மூலம் இறுதி செய்யப்படும். சீனாவின் இதுபோன்ற அத்துமீறல்களுக்கு பதிலடி தர மத்திய அரசு முழு வேகத்தில் தயாராகிவிட்டது. பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற சூட்டோடு சூட்டாக சீனாவுக்கு தகுந்த பாடம் கற்பிக்கும் நடவடிக்கையை கையில் எடுத்துள்ளது. திபெத் பிராந்தியத்தின் வரலாற்று ஆராய்ச்சி அடிப்படையில் சூட்டப்பட்டுள்ள இந்த பெயர்களை மத்திய அரசு அங்கீகரித்துள்ளது. இந்த புதிய பெயர் பட்டியலுடன் கூடிய எல்லை கட்டுப்பாட்டு பகுதியை வரையறுக்கும் வரைபடத்தையும் நம் ராணுவம் விரைவில் வெளியிட உள்ளது. இதுகுறித்து நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியதாவது: பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகளுடனான உறவு மற்றும் சிக்கல்கள் வெவ்வேறானவை. சீனாவுடன் தொடர்ந்து வரும் எல்லை பிரச்சினைக்கு தீர்வு காண்பதே எங்கள் நோக்கம். ஆனால் பாகிஸ்தானுடன் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு முடிவு கட்ட முயற்சித்து வருகிறோம் என கூறினார்.
அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தமிழகத்துடைய மாநில தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை வந்து தவிர்த்ததுனால தான் அவரை வந்து மாற்ற போகிறாங்க. மாற்றிட்டு என்னமோ அவர் ஏதோ திகார் ஜெயிலில் போட போகிற மாதிரி தமிழ்நாட்டிலே சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய அடி வருடி ஊடகங்களுக்கும் திராவிட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சில நண்பர்களுக்குமான எங்களுடைய பதிவு. கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சியிலே அடிப்படை உறுப்பினரிலிருந்து சிறிய பதவியிலிருந்து ஒரு குறிப்பிட்டத்தக்க பதவி வரைக்கும் பயணம் செய்து வருகிற அனுபவத்தில் பேசுகிறேன். பல தேர்தல்களில் பல பேருக்கு பிரச்சாரம் செய்திருக்கிறோம். பல தேர்தலில் பூத்தில் உட்கார்ந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பதினைந்து ஆண்டுகளில் எல்லா தேர்தல்களையும் முழுமையாக பணியாற்றியிருக்கிறோம். அண்ணாமலை வந்த பிறகு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன மாற்றம் வந்தது என்பதை தயவு செய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் ஊடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்த பிறகு உள்ளாட்சி தேர்தலிலே தனித்து நிற்கிறார் என்கிற ஒரு முடிவை எடுத்தார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.